Trichy யில் tattoo விவகாரத்தில் கைது செய்யப்பட்டிருக்கூடிய ஏலியன் பாய் தொடர்பாக பல்வேறு அதிர்ச்சிகரமான தகவல் வெளியாகியிருக்கிறது. விவரங்களை நிகராம் செய்தியாளர் ரகுவரன், விவரம் என்ன?
Trichy யில் tattoo ஷாப் வைத்து tattoo போடுவது தொடர்பான ஒரு அலுவலகத்தை நடத்தி வந்த ஹரிஹரன் என்ற ஏலியன் பாயை தற்போது போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். இந்த tattoo ஷாப்பில் வைத்து அவர் பல விசித்திரமான விஷயங்களை செய்து வந்திருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக அவர் நாக்கை பாம்பு போல இரண்டு நாக்காக வெட்டுவது, அது மட்டும் இல்லாமல் அந்தரங்க உறுப்புகளில் சிறிய வளையங்களை போடுவது, அந்தரங்க உறுப்புகளில் tattoo போடுவது போன்ற நிறைய முரணான விஷயங்களை அவர் செய்திருப்பது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மாதத்திற்கு அவர் குறைந்தபட்சம் 3 முதல் 4 லட்சம் வரை வருமானம் ஈட்டி இருப்பதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக சாதாரணமாக கைகள், கால்கள், தோள்பட்டைகளில் அவர் tattoo போடுவதற்கு 3000 முதல் 10,000 வரை வசூல் செய்திருப்பதும், இது போன்ற அந்தரங்க உறுப்புகளில் tattoo போடுவதற்காக அவர் 40,000 முதல் 50,000 வரை வசூல் செய்திருப்பதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக சமீபத்தில் அவர் வெளியிட்ட அந்த 3 வீடியோக்கள், நாக்கை வெட்டுவது போன்ற 3 வீடியோக்கள் அவரே செட்டப் செய்து 3 நபர்களை செட்டப் செய்து, நான் புதிதாக தொடங்க உள்ள tattoo சென்டர்களுக்கு உங்களை நான் பொறுப்பாளராக நியமிக்கிறேன் என்று அவர்களை ஏமாற்றி அவர்களுக்கு தான் இந்த அறுவை சிகிச்சை போன்ற அவர் செய்திருக்கிறார். அது இன்ஸ்டாகிராமில் அதிக வியூஸை பெறுவதற்காகவும் மக்களை ஏமாற்றி அதிக பணம் வசூலை ஈடுபடுவதற்காகவும் இது போன்று அவர் செயல்களில் ஈடுபட்டிருப்பது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மருத்துவத்துறையின் சார்பாக எப்படி அவருக்கு இந்த அறுவை சிகிச்சைக்கான உபகரணங்கள் எல்லாம் கிடைத்தது, அனசீசியா மருந்து அவருக்கு அந்த அனசீசியா இன்ஜெக்ஷன் கிடைச்சிருக்கிறது, சைலக்கைன் அப்படின்னு சொல்லிட்டு மருந்துகள் எல்லாம் அவருக்கு கிடைத்திருக்கிறது. இவையெல்லாம் எங்கிருந்து அவருக்கு கிடைத்தது, எந்த மருத்துவ அலுவலர்களிடமிருந்து அவருக்கு இது போன்ற உபகரணங்கள் கிடைத்தது என்பது தொடர்பான விசாரணையும் தற்போது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இது போன்ற வினோதமான செயல்கள் பெரும் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியது, எதனால் இவர் இது போன்று செயல்படுகிறார் என்பது தொடர்பான விசாரணையும் நடத்த மருத்துவத்துறை முன்னெடுத்துள்ளது.
தகவலுக்கு நன்றி ரகுவரன்.